கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் சந்தித்தார். அப்போது பேசிய அவர், தெருநாய்கள் குறித்து இதில் கமல்ஹாசன் அவர்கள் கூறியது போல கழுதை, சிட்டுக்குருவி, வண்ணத்து பூச்சிகள் போன்றவை அழிவின் விளிம்பிற்கு சென்றுவிட்டது. நான் எந்த அழிவிற்கும் கவலைப்படவில்லை. நாம் சக மனிதன் சாவையே சகித்துக் கொண்டுதான் செல்கிறோம். நாயை முற்றிலுமாக ஒழிப்பதால் எலிகள் பெருகும், பிளேக் நாய்கள் பெருகக்கூடிய ஆபத்து இருக்கிறது. எதையும் ஒரு சமநிலையில் வைக்க வேண்டும். இதற்காக மாநகராட்சி முறையாக நாய்களை பராமரித்து தடுப்பூசி செலுத்த வேண்டும். நீங்கள் அதை தெரு நாய் என கூறுகிறீர்கள், ஆனால் அதுதான் நம்முடைய வீட்டு நாய். நாம் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய உயர்தர நாய்களை வீட்டிற்குள் கொண்டு வந்ததால் இவைகள் தெருநாய்கள் ஆகிவிட்டது. நம் நாட்டு நாய்களின் பராமரிப்பு செலவு மிகவும் கம்மி. நாம் உண்பது போக மிச்ச மீதிகளை தான் அதற்கு கொடுப்போம். வீட்டு வாசலில் கிடப்பான், பாதுகாப்பாகவும் இருப்பான். நம்மோட ஆடு மாடு மேய்க்க வருவான், வேட்டைக்கும் செல்வான். ஆனால் இவர்கள் வளர்க்கும் நாய்க்கு உண்ணும் பிஸ்கெட்டும் தனி, மருத்துவமும் தனி. அவர் குளிரூட்டப்பட்ட அறையில் தான் இருப்பார். ஆனால் அவர்கள் வாங்கும் அந்த நாய்க்குட்டிகள் 25,000 இருந்து 1,00,000 ரூபாய் வரை இருக்கிறது. இது ஒரு பெரிய சந்தை. என் நாயை தெருவில் போட்டுவிட்டு அவனின் நாயை வீட்டுக்குள் கொண்டு வந்து விட்டான். அதனால் என் நாட்டு நாய் தெருநாய் ஆக்கிவிட்டது. அது உரிய பராமரிப்பு இல்லாததாலேயே இவ்வளவு பெருக்கிவிட்டது. வருவோர் போவோரெல்லாம் பச்சை கறி துண்டுகளை வாங்கி போட்டு அது போன்று பழகிவிட்டதால் திருப்பூர் போன்ற மாவட்டங்களில் ஆடு மாடுகளை அது கடித்து விட்டது. பெரம்பலூரில் அது போன்ற நிலை ஏற்பட்டது. இதனால் விவசாயிகள் மிகவும் பாதிக்கப்பட்டன. நாய்களை ஒழித்தால் எலிகள் பெருக்கும். இதனால் பிளேக் போன்ற நோய்கள் மனிதர்களுக்கு வரும் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரை பாரதிய ஜனதா அவர்களுக்கும் கொள்கை எதிரி, திமுக அரசியல் எதிரி. அப்படியானால் கொள்கைக்கும் அரசியலுக்கும் என்ன வித்தியாசம்? அப்படியானால் திமுகவும் பாஜகவும் உங்களுக்கு எதிரி என்றால் தமிழக வெற்றி கழகம் காங்கிரஸையும் அதிமுகவையும் புனிதப்படுத்துகிறதா? கச்சத்தீவை திருப்பிக் கொடுங்கள் என Modi யிடம் பேசுகிறீர்கள். கச்சத்தீவை முதலில் தாரை வார்த்தவர்கள் யார்? Modi யிடம் ஒரு கிளாஸ்மேட் கிட்ட பேசுவது போல் நீட்டை எடுத்து விடுங்கள் என கூறுகிறீர்கள். ஆனால் அந்த நீட்டை கொண்டு வந்தது யார்? இவைகளை எல்லாம் கொண்டு வந்ததே காங்கிரஸ் ஆட்சிதான் என்றார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.